ஓசூர். நான் உத்தரவிட்டு வீட்டில் கல்யாண விஷயம் நடந்திருக்குன்னு கேட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டு வா. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், மங்களகரமான காரியம் தடைப்பட்டு இருக்குன்னு சொன்னேன்.
ஆமாம் சாமி.
திருநாகம் வந்து குடியிருக்குன்னு நான் சொன்னேன்.
ஆமாம் சாமி.
அந்த நாகத்துக்கிட்ட உத்தரவு வாங்கி இப்போ கல்யாணத்தை நிர்ணயிச்சாச்சு. வெற்றிகரமாக நடக்கணும், அதுக்கு பணம் வேணும், அவ்வளோதானே விஷயம்.
சாமி, நான் கொடுத்த பணமே பத்து லட்சம் ரூபாய் பணம் சாமி.
பக்கத்தில் வா.
அவன் கொடுக்க மாட்டான். பத்தாம் தேதி ஏழு லட்சம் தான் தரேன்றான். எனக்கு பத்து லட்சமும் வேணும்.
வார புதன்கிழமை வந்து சேரு, பணம் வாங்கி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன், வெற்றியாக்கி தரேன். போ.
புதன்கிழமை வரட்டுமா சாமி?
ஆமாம், கால் வந்துட்டு வாப்பா. மோட்டார் வண்டியிலே மோட்டார் வண்டியிலே. என்னப்பா வேணும் உனக்கு?
என் பொண்ணுக்கு படிக்க முடியல சார்.
கல்யாணம் முடிக்கணும். கல்யாணம் முடிக்கணுமா, படிக்க வைக்கணுமா?
படிக்க படிக்க முடியல, படிச்சுட்டுக்கிறா, மேலே படிக்கிறது ஒரே ஆர்வம் சார், படிக்க முடியல, அதான் வேதனை அவருக்கு. டாக்டர்
கொஞ்சம் கொஞ்சம் மனதடைக்கு உட்காரு, நான் பார்க்குறேன் அவளை. கண்ணை மூடிக்க நான் பார்க்குறேன். மெடிசின் சம்மந்தமான படிப்பாக தெரியுதே.
டாக்டர் முடிச்சுங்கிற, எம்பிபிஎஸ் முடிச்சுக்கிறேன்.
அப்படியா? மேல் படிப்பு ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு படிக்க வைப்பண்டா.
ஆமாம் சார்.
நான் படிக்க வைக்க அவன் மனசு நிற்கும். இப்படி ஜெயிச்சு வா, நல்லாரு, ஓடு.
ஆ சார். ஆ சார்.
பெங்களூர் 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 பெங்களூர். கணவன் மனைவி குழந்தை கேட்டு வந்தவங்க ஒன்று போல கால் வந்து வரணும். உன்னுடைய பூர்வீக ஊரை போய் பார்த்தேன். அந்த ஊர் எல்லைக்குள்ள ஒரு அம்மன் கோயில் இருக்கு. அதுலேருந்து வலது பக்கம் போனால் திருநாகம் குடியிருக்கிற புற்றுள்ள ஒரு கோயிலும் இருக்குது. அதனால் இப்போ முப்பத்தி எட்டு நாட்களுக்கு, இன்னையிலிருந்து எண்ணிக்கிட்டு முப்பத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு குழந்தை சம்பந்தமான வரத்தை பெற்றுக்கொள்ளலாம். பொம்பளை பிள்ளை பிறக்கும்னு உத்தரவு. சரவண பிரியான்னு பேர்வை. ஆனந்தமடைவாய். கர்மசாமிக்கு அதே பெங்களூர் எல்லை திருமணம் சொந்தமாக கேட்டு வந்தது யாரு? வாப்பா, கால் வந்துட்டு வா. ஆ நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. இவ்வளோ நாள் பொறுத்திருந்த காரணத்தால் இன்னும் ஓராண்டு ஆகும் உனக்கு கல்யாணம் முடிய. சொந்தத்தில் பெண்ணு கிடையாது. பெங்களூர்லேயே உனக்கு வேண்டிய குடும்பத்திலேருந்து ஒரு பெண் கிடைக்கும். அந்த கல்யாணம் உனக்கு வெற்றிகரமாக நடக்கும். சுயமாக ஒரு பெரிய ஷாப்பிங் வச்சு நடத்துவேன். இந்தா உன் தொழிலுக்கு தடையில்லாமல் ஆக்கி தரேன், நிறைந்த வருமானத்தை தாரேன். வெற்றி ஒன்றா செல்லம். பிள்ளைக்கு திருமணத்தை பற்றி கேட்க வந்தது யாரு? கால் ஒன்ட்டு வா.
சுவாமியே ஐயப்பா, சுவாமியே ஐயப்பா. உங்க வீட்டுக்குள்ள ஐயனார் வரார.
மேற்கு பக்கத்தில் ஒரு தெய்வம் இருக்கார், தெய்வ கோயில் இருக்கு.
அது நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள இடம், சரியா? அந்த தெய்வ இடத்துல இருந்து ஐயன் வரார். அதனால தான் சாமியே ஐயப்பான்னு நான் கூப்பிட்டேன். இப்போதைக்கு உன்னுடைய மனைக்குள்ள மங்களகர காரியம் நடத்ததுக்கு ஒன்றரை வருஷமாக நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியான பதிலை இதுவரை தரவில்லை. ஆனால் ஒவ்வொரு நாள் இரவிலும் பன்னிரெண்டே முக்கால் மணிக்கு மேலே உங்கள் வீட்டுக்குள்ளேயும் உங்கள் கண்ணுக்குள்ளேயும் ஒரு தெய்வ சங்கல்ப சக்தி தெரியும். அந்த அறிகுறிகளை நான் பயன்படுத்தி பார்த்தேன். அவைகளெல்லாம் மறைந்து போய் நிற்கி. அதனால் வைகாசிக்குள்ளே அந்த திருமணத்தை நடத்தி தாரேன், தடையில்லாமல் வெற்றி தாரேன். வேற என்னப்பா வேணும்?
பொண்ணு மனசு குழப்பமாவே இருக்கு.
அந்த பொண்ணை பற்றி அடுத்த மா வாரம் பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னை வந்து பாருங்கள். அவள் போட்டாவை கொண்டு வாங்க, மாற்றிடுறேன். கர்மசாமிக்கு குச்சனூர் குச்சனூர் குச்சனூர்
குச்சனூர் வாங்க, எல்லாரும் பக்தர்கள் அமைதியா இருங்க.
குச்சனூர் குச்சனூர் இருப்பா. பெங்களூர் உத்தரவு இருக்கு, நின்னுங்க. அப்படி நில்லுங்க, போயிடாதீங்க. பெங்களூர் உத்தரவு ரெண்டு இருக்கு, நில்லுங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வாப்பா வாப்பா வாப்பா. மூணு கேள்வி கேட்டுக்கலாம். என்னடா வேணும்?
கடன் பிரச்சனை தீரணும். கடன் பிரச்சனை தீரணும்.
கடனை தீர்த்தாரேன்.
பாடுபட்டு கடன் அடைக்கிற அளவுக்கு உடலில் வலு இல்லை.
ஆமாம், ஆரோக்கியத்தில் குறையில்லாமல் ஆக்கி தாரேன்.
ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் வந்தால் நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு
லாட்ரி சீட்டு வேணும், அதான் சூட்சமமாக கேட்க. தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டு ஒத்துக்கிடாது.
கடனாக சரி
ஆனால் லாட்டரியை பற்றி பேசுகிறாலே சட்டப்படி குற்றம்.
சரி.
காலில் வந்துட்டு வா. குமுளிக்கு போ, பக்கத்தில் பக்கத்தான குமுளி, அங்கே லாட்ரி சீட்டு கொடுக்காங்க. அங்கேயே பரிசு வாங்கி அங்கேயே வெற்றி அடைஞ்சுவா. ஓடிப்போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு என் சகோதரி வாழ்வை நல்லாக்கி தரணும்னு கேட்டு வந்தவன் பெங்களூர் இல்லை. மூன்று விதமான கேள்விகளை உள்ளத்தில் வைத்திருக்கிறான். இந்த சிவராமன் ஒரு ரெண்டு ரூபா வாங்கி நான் கேட்டேன். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் மனைவியுடைய கணவருக்கு கொஞ்சம் மனநிலைகள் பாதிப்பு. இந்த மனநிலைகள் பாதிப்புக்கு காரணம் வந்து அவருக்கு வேறொருடைய நட்பின் காரணத்தினால அவருக்கு தீவினைகள் செய்தாங்க. அதில் ஏற்பட்ட விளைவு தான் இது.
சரி.
அதனால் இப்போ உன்னுடைய சகோதரி உயிருக்கு பயந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கா.
ஆமாம் சார்.
அவளுக்கு ஆபத்து இல்லாமலும் காப்பாற்றுறேன், அவன் மனத்தை நான் அடக்கியும் தாரேன்.
சரி சார்.
உன் தங்கச்சி பெற்ற பிள்ளைகளில் ஒரு பிள்ளை டாக்டராக மாறும், வெற்றியாக்கி தாரேன்.
சரி சார்.
செம்மையாருடா மகனே. உனக்கு குருவிட்ட உபதேசம் கிடைக்கும், மீண்டும் ஸ்கூல் நடத்துவேன். ஓடு. கர்மசாமிக்கு மகனை பற்றி கேட்க வந்தது யாரு? பையனை பற்றி. வாப்பா, கால் வந்துட்டு வா. என்னப்பா செய்யணும் பையனுக்கு?
எனக்கு கல்யாணம் பண்ணணும்.
கண்ணை முடிக்கா என்னன்னு கேட்குறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு மரத்தடி, பக்கத்தில் கோயில், இன்னொரு தெரு, அப்பார்ட்மெண்ட். உன்னோட வீட்டுக்கு போகிற உள்ள இடது பக்கத்தில் ஒரு மரத்து பக்கத்தில் ஒரு சாமி இருக்குது, இருக்கா? மரத்தடியில் ஒரு தெய்வம் இருக்க, யோசிக்க முடியலையா?
தெரியலையே, எனக்கு தெரியலையே.
ஊருக்கு உன்னுடைய வீட்டுக்கு போகிற உள்ள இடது பக்கத்தில் முனையில் ஒரு அம்மன், அது பக்கத்தில் ஒரு சின்ன மரம், வலது பக்கத்தில் போனால் ஒரு பெரிய பில்டிங் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. சரியானா? போயிட்டு வா, கால் வந்துட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வாப்பா. இந்தா இந்த திருமணத்துக்கு மகனுடைய மனதில் ஒரு சில குழப்பம் இருக்குது. அவனுடைய மனத்தை மாற்றி தரேன். தை மாதம் இருபதாம் தேதி வரை பொறுமையாறு வெற்றி ஆயிடலாம், முடிச்சு தரேன். கர்மசாமிக்கு அதே பெங்களூர் எல்லை. ஆமாம், தன்னுடைய குடும்ப மனைவி வாழ்க்கையை பற்றி வேதனைப்பட்டு வந்த மகன். என்னடா பொண்டாட்டி எங்கே இருக்கா?
இருக்காங்க இருக்காங்க
ஆ, புரியலையே, என்ன வேதனை உங்களுக்கு?
குடும்பத்தில் இருக்காங்க.
கால் வந்துட்டு வாங்க. என்னையா வேணும்?
ஃபேமிலியில் அப்பாவுக்கு உடம்பு முடியல, மனைவிக்கு அப்பப்போ கை கால் வலின்றாங்க.
மனைவியுடைய உடல்நிலை இயற்கையான உபாதை, தந்தையினுடைய விஷயத்திலையும் மாந்திரிக சொந்தமான குறைபாடுகள், இந்த ரெண்டையும் நீக்கித்தாரேன். உன்னுடைய கடனை தீர்த்து தாரேன். வீட்டுக்குள்ளே வரக்கூடிய தெய்வம் வராமல் நிற்கி வர வச்சு வெற்றி ஆக்கிறதா. போயிட்டு வா.
பாப்பாவுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. பாப்பாவுக்கு சாமி வருது, அது என்ன சாமி?
அதான் வீட்டுக்குள்ளே ஒரு தெய்வம் இருக்குது, வெற்றியாக்கி தரேன்.
தம்பி.
அம்மன் தெய்வம் காப்பாற்றுறேன். ஓடு கருப்பசாமிக்கு நல்லாரு. கொடைக்கானல் அவ்வளோதான். பண்ணைக்கு பெங்களூர் உத்தரவு. வருத்தப்படாடா. பெங்களூர் கொடைக்கானல்
பெங்களூர்லாம் போய் உட்காருங்க.
என்ன வேலை பார்க்குறீங்க?
பழக்கடை வச்சுட்டு விவசாயம்.
கால் வந்துட்டு வாங்க. கொடைக்கானலா? கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். அந்த ஏரியாவில் நான் கருப்பசாமி இருக்கிறேன். என்னைய வெட்ட வெளியில் வச்சு சூடம் ஏற்றி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே, உண்மையா?
வீட்டு பின்னாடி.
கால் வந்துட்டு வா.
இந்தா உன்னுடைய விவசாயத்தை குண்டக்க முண்டக்கான்னு விளைய வைக்க. இதுவரை போட்டார் கொஞ்சம் நஷ்டமடைஞ்சு இருக்கிய. ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி உள்ளத்துக்குள்ள ஒரு குழப்பம் இருக்குது, அதை செம்மையாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
கடனெல்லாம் தீர்க்கணும்.
இந்தா கடனை தீர்த்தாச்சு, மகாலட்சுமி கடாட்சத்தை உருவாக்கியாச்சு.
வியாபாரம் வியாபாரத்தை.
இந்தா இந்த கனியை வச்சுக்கா, வியாபாரம் பெருகும்.
ஒரு இட பிரச்சனை.
பக்கத்தில் வா. இட பிரச்சனைக்கு மூணு மாதம் டைம் இருக்குது, தொண்ணூறு நாள் கழித்து பார்ப்போம். அதை பற்றி அடிப்போம், ஓடு. அதே கொடைக்கானல் இல்லை.
ராஜாண்ணா தென்காசியில் விட்டு வந்துட்டான்.
யார
ராஜாண்ணா பைக்கில்.
ஏன் இப்படி ஆளுக்கு போய்கிட்டு இருந்தால் எனக்கு ஏன் இருக்காங்க? கால் வந்துட்டு வாப்பா. என்னம்மா?